என்னப்பா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? கொஞ்சம் கூட சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்கப்பா. இருக்கிறவங்க உட்காந்து மண்டை வலி வர வச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்னப்பா நீங்க?
இருப்பா, ஏப்பா அவங்கள போட்டு திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
சார் சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க சார். இங்க பாருங்க சார்.
ஏப்பா புரியுற மாதிரி சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லாது உன்னுடைய தப்பு. நீ முட்டாளப்பா, தள்ளு, நான் புரிய வைக்கிறேன்.
சரி சார், நீங்க புரிஞ்சு வைங்க.
ம் தம்பி, பீஸ் இருக்குல்ல, இந்த இடத்த பார்த்துக்குங்க, இங்கே கரெக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ புரியுற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். எப்போ நீங்கள் டேப் எடுத்துட்டு வா, நீ பென்சில் எடுத்துட்டு வாயா. ஆ இந்தாங்க சார். ம்
இந்தாங்க சார்.
இது இருக்குல்ல,
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
இப்போ புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன், சரியா?
சரி,
இப்போ கேட்டுப்பாரு எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்கன்னு சொல்லி கொடுக்குற.
என்னப்பா புரிஞ்சிச்சா?
நீங்க ஒன்றுமே புரியல.
சார், அவர் சொன்னாலும் கொஞ்சம் புரிஞ்சுச்சு, நீங்க சொன்ன சுத்தமாவே புரியல சார்.
சார் இங்க பாருங்க சார்.
ஏப்பா புரியுற மாதிரி சொல்லணும், புரியுற மாதிரி சொல்லாது உன்னுடைய தப்பு. நீ முட்டாளப்பா, தள்ளு, நான் புரிய வைக்கிறேன்.
சரி சார், நீங்க.
சரி தெரியுது, நீ எதுக்கு சிரிக்கணும்னு தெரியுது. இவங்களுக்கு நீ தான் கரெக்டு, நீயே சொல்லிக் கொடு.